ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய RCB'ஐ வீழ்த்த பல்டான் படையோட திட்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீமோட பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்மளுடைய சூரியகுமார் யாதவோட அரைவல்னால கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கூட நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ கை டக் அவுட் தானே ப்ரோ ஆனார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஆனால் ஃபஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறது நம்மளுடைய தலைவனுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக அந்த ஒரு பேட்டிங் லைனப் அப்படிங்கிறது ஃபயர் பவராக தெரியுது. ஸோ அது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ப்ளஸ் நம்மளுடைய ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் அவங்க செம ஃபார்முக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ பேட்டிங் க்ரூ அப்படிங்கிறது டாப் 7 செம செட்டில்டாக இருக்குது அப்படிங்கிறதுல இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது லாஸ்ட் மேட்சே நம்ம வந்து நல்லாவே வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒருத்தர் ஃபெயில் ஆனாலும் ஒருத்தர் வேறு லெவலில் டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு மேட்ச் நமக்கு நல்லாவே உணர்த்திச்சுன்னு சொல்லணும். காரணம் டெல்லிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் 40க்கும் மேற்பட்ட ரன்கள் அடித்து சூப்பராக வந்து ஃபினிஷிங் வரைக்கும் ரொமாரியோ ஷெஃபர்ட் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பல்டான் படையோட பேட்டிங்கில் எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதே அவங்க பவுலிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கலாகவும் வந்துட்டு விக்கெட் டேக்கர் பவுலராகவும் பும்ரா ஸ்ட்ரைக் பண்ணார். டெத் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெரால்ட் கோச்சே சூப்பராக வந்துட்டு போட்டு கொடுத்தாரு. ஸோ நபி மிடில் ஓவர்ஸில் ஸ்பின் வச்சு கொஞ்சம் அவரு ரன்ஸை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தாரு. ஸோ டோட்டல் பவுலர்ஸுமே அந்த இடத்துல ஸ்டெப் அப் ஆனதை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. ஸோ இப்போ ஆர்சிபிக்கு எகெயின்ஸ்டாக அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். RCB'ஐ வந்துட்டு வெற்றி பெற நம்மளுடைய பல்டான் படையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் தான். ஆர்சிபி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மந்திரம் இருக்குது. அதில் வந்துட்டு இப்போ ஜிஏ பெருசாக நம்ம கண்டுக்கவே தேவையில்லை. ஏன்னா அவர் ஃபார்ம் வந்து எப்படி இருக்குதுன்னு நமக்கே தெரியும். ஸோ கோலியும் ஃபாஃபும் ஓப்பனிங் பேராக இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பும்ராக்கு வந்துட்டு அந்த பவர் பிளே ஸ்பெல் இருக்குது. பும்ரா, விராட் கோலி அண்ட் ஃபாஃப் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே நம்ம ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்சிபி நிலை குலைஞ்சு போகிறதுக்கு ஹெவியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல கிளென் மேக்ஸ்வெலோட ஃபார்ம் டோட்டலி வந்துட்டு ஃப்ளாப்பில் தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத பில்ட் பண்ண விடாமல் அந்த ஒரு மொமெண்டத்தை விடாமல் வந்து பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்து பும்ரா ஸ்ட்ரைக் பண்ணணும் பவர் பிளேயில். ஸோ பும்ராக்கு பவர் பிளேயில் ஓவர் கொடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது நடந்ததுன்னா ஸோ அடுத்தது கண்டிப்பாக அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஏன்னா எப்பவுமே ஒன் டவுன் பேட்ஸ்மேன் ரஜத் படிட்டர் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்கும்போது ஒன் டவுனில் ரஜத் படிட்டர் தான் ஆடுவார், மேக்ஸ்வெல் அதுக்கப்புறம் தான் வருவார். இப்படி தான் ஒரு பேட்டர்னை வச்சு ரஜத் படிட்டரோட ஃபார்ம் அப்படிங்கிறத செம சூப்பராக வந்து வச்சிருந்தாங்க. பட் ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேமரன் கிரீனை ட்ரேட் பண்ணதுக்கப்புறமா ஸோ கேமரன் கிரீனை ஒன் டவுனில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ்வெல் வராரு, அதுக்கப்புறம் மஹிபால் ராம்ரோர் இம்பாக்டாக வராரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டிகே வராருன்னு சொல்லிட்டு ரஜத் படிட்டர் இறங்குறதே கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நீங்களே உங்களுக்கே தெரியும் ரஜத் படிட்டர் எத்தனை மேட்ச் பேட்டிங் ஆடி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறதுனால ஆர்சிபி அவங்களுடைய பேட்டிங் லைனப்பை வந்துட்டு சரியாக பார்த்துக்காதனால கண்டிப்பாக ஆர்சிபி நிறைய இடத்துல வந்து அடி வாங்குற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்மளுடைய அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ if suppose நமக்கு டாஸ் வின் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஸ்ட்ரைக் பண்ண முடியும்னா பவுலிங்கை சூஸ் பண்ணி அவங்கள மொத்தமாக ஒரு 120 130க்கே நம்மளால் சுருட்ட முடியும். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட பவுலிங் இப்போ ஹெவியாக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அதில் துஷாராவும் உள்ள பிளேயிங் லெவனுக்குள்ள வந்தார் அப்படின்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். பட் இந்த விஷயத்தை பேசி பேசி எனக்கே வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையுமே துஷாரா உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். பட் ஆனால் அதுக்கான வாய்ப்பே வந்துட்டு அங்கே கொடுக்கறதில்ல.
சேம் பிளேயிங் லெவனோட போகிறாங்க அப்படின்னா மக்காப்பாவை கொண்டு வராங்க, லூக்கூட கொண்டு வராங்க. அதை தவிர மத்த எல்லா சேஞ்சும் தான் நடந்துட்டு இருக்குது. Same goes for RCB. அங்கே Will Jacks வரணும்னு அவங்க ஃபேன்ஸ் ஒரு பக்கத்தில் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுவுமே அங்கே நடக்கிறதில்ல. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியை தோக்கடிக்கிற பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏர்லி ஸ்ட்ரைக், அந்த ஓப்பனிங் காம்பினேஷனை அப்படியே டக்குன்னு முடிச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் வந்து ஒரு லோ ஸ்கோருக்கே வந்து மும்பை இந்தியன்ஸோட சைடு ஆர்சிபியை வந்து பொழக்க முடியும். சப்போஸ் நம்ம பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைம் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எகென்ஸ்டாக எப்படி ஒரு அருமையான ஒரு பேட்டிங் டிஸ்பிளே கொடுத்து அந்த இடத்துல சேசிங் ப்ரெஷர் அப்படின்னு வந்து ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் அப்படிங்கிறத அவங்க மேலே போட்டோம்னாலும் அந்த ப்ரெஷர்னாலேயே அவங்க பேட்டிங் ஆடும்போது ஈஸியாக நம்மளோட பவுலர்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அந்த ஒரு எபிலிட்டியும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ ஆர்சிபியை வின் பண்ணுறது கண்டிப்பாக வந்து பேட்ஸ்மேன் கையில் இருக்கா பவுலர் கையில் இருக்கான்னு கேட்டால் பவுலர்ஸோட கையில் தான் இருக்குது இந்த மேட்ச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக பவுலர்ஸ் வேறு லெவலில் ஸ்ட்ரைக் பண்ணி ஆகணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.